Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. எஸ்ஐ மாணவர்களே, இதோ SMART STUDY PLAN. முழு நேர உழைப்பை கொடுக்க தயாராகுங்கள். காக்கியே துணை, கற்றலே துணை. ஓகேங்களா? ஸோ காக்கியை அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா படிக்கணும். ஸோ நம்ம நிறைய கற்றுக்கிறதன் மூலமாக மட்டும்தான் அந்த காக்கின்ற யூனிஃபார்ம் அடையவே முடியும். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் உடல் உழைப்புன்றது ஃபிசிக்கலில் மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ நம்மளுடைய பர்சனாலிட்டி டெஸ்டான இன்டர்வியூவும் சரி, இல்லை ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல கிளியர் பண்ண ரிட்டனாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நம்மளுடைய மூளைக்கு தாங்க வேலை. அப்போ நிறைய கற்றுக்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலையாகவே இருக்கணும். ஸோ எப்படி படிக்கலாம்? இந்த ஸ்மார்ட் ஸ்டடி பிளான் வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு தனியாக போடுறேன்னு சொன்னேன், முழு நேர படிப்பவர்களுக்கு தனியாக போடுறேன்னு சொன்னேன். ஆனால் நான் ரெண்டு பேருக்குமே டைம் வேஸ்ட் பண்ணல. ஏன்னா நான் வந்து திடீர்னு வந்து சொன்னதை வச்சு எல்லாரும் என்ன தெரியுமா கேட்குறீங்க, சார் அவங்க முழு நேரம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு முதல்ல போட்டு வேலைக்கு தான் போறேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ஒரு நாள் டிலே ஆகுறீங்க, எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஒரு நாள் டைம் டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு நாள் டைம் கூட டிலே ஆக வேணாம், நான் சொன்ன தொடர்ந்து போட்டுட்டேன். ஸோ இன்னைக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டடி பிளான் இனி வரக்கூடிய காலங்களில் உருப்படியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக you are going to blast your examinations. ஓகேங்களா? நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ அந்த ஒரு ஸ்டடி பிளானை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம. ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட டைம்ஸ்லாம் கொடுக்க அலோகேட் பண்ணியிருக்கேன். அந்த டைமை நீங்கள் அப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா maybe you guys are going to rock. இல்லையா பார்த்துக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம் பொறுமையா. உனக்கு என்ன டைம் கிடைக்குதோ அது பண்ணிக்கோங்க. ஒர்க் போகிற பீப்புளுக்கு நான் டைம் வந்து டிசைட் பண்ணல. ஸோ அது உங்களுடைய விருப்பம் ஒதுக்கியிருக்கேன். ஏன்னா நீங்க தான் அந்த டைமை கரெக்டாக ஒதுக்கி படிப்பீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட்டோட தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரைட் டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் ரெண்டு நாளை முதல் தொடங்கக்கூடிய ரைட் டெஸ்ட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். அந்த ஒன்ஸ் தேர்ட்டி டெஸ்ட் கம்ப்ளீட் ஆன உடனே ஸோ நீங்க இந்த தௌசண்ட் பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பிரிண்ட் போட்டு வீட்டில் உட்காந்து என்ன பண்ணலாம், தரோவா ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரைட் டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ ரைட் டெஸ்ட் பேட்ச் பத்தின எதனா டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும்னா இங்க தெரியக்கூடிய வேலூர் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீடைல்ஸை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் TNUSRB SI மற்றும் பிசிக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன்ஸ் எங்களுடைய மூணு பிரான்ச்சஸ் வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் மூணு பிரான்ச்சஸுமே போயிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மூணு பிரான்ச்சஸுமே போயிட்டு இருக்கக்கூடிய அந்த பேட்ச்ல நீங்க சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூணு பிரான்ச்சஸ்க்கான கன்சர்ன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான டீடைல்ஸ் வந்து அந்த நம்பர்ஸ் நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐபிசி தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நான்கு பாக புத்தகங்கள் விற்பனையில் இருக்கு. So four parts of book வந்து நீங்க சிலபஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு சிலபஸை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த புக்ஸுமே அவைலபிளா இருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கி படித்து தேர்ச்சி பெறலாம். ஓகேங்களா? ஸோ இது எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நெக்ஸ்ட் எஸ்ஐ தேர்வு. இதை தானே சார் சொன்னீங்க, ஸ்டடி பிளானை பத்தி சொன்னீங்கல்ல. ஸோ ஸ்டடி பிளான் பின்னாடி பின்னாடி இருக்கு, இன்னுமே நாலு ஸ்லைட்ஸ் இருக்கு நமக்கு. ஓகேவா? ஸோ தேர்ட் ஸ்லைட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் எஸ்ஐ தேர்வையை பற்றி ஒரு புரிதல் புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள். ஏன்னா நேற்று கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, சார் நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எங்களுடைய ப்ரிப்பரேஷனை எப்படி சார் இயர்லியரா ஸோ எக்ஸாம் பத்தின ஒரு ஐடியாவை கொடுத்து அப்படியே எங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எக்ஸாமினை பத்தின ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
இப்போதைக்கு வரையும் மாற்றாத ஒரு சிலபஸின் அடிப்படையில், மாற்றாத ஒரு எக்ஸாம் பேட்டர்னின் அடிப்படையில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்ஐ தேர்வு காலை மற்றும் மாலை ஆகிய இரண்டு வேளைகள்ல நடைபெறும். ஸோ போத் டிபார்ட்மெண்ட் கோட்டாவாகட்டும் இல்லைன்னா ஓப்பன் கோட்டாவாகட்டும், இதுதான் சார் இது. ஓகேவா? ஸோ அப்படி காலையில என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, மெயின் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய பொது அறிவு பிளஸ் உளவியலை சேர்ந்த கேள்விகள் இடம்பெறக்கூடிய வகையில் இரண்டரை மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு தேர்வு நடக்க போகுது. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு தேர்வு நடக்கும். இந்த ரெண்டரை மணி நேரம் நடக்கக்கூடிய தேர்வு எத்தனை மதிப்பெண்களுக்கானது என்றால் எழுபது மதிப்பெண்களுக்கானது. எத்தனை கேள்விகளை உள்ளடக்கியது என்றால் நூத்தி நாற்பது கேள்விகளை உள்ளடக்கியது. அப்போ ஒரு கேள்விக்கு அரை மார்க் வீதம் எழுபது கேள்விகள், எழுபது மார்க் உனக்கு கொடுப்பாங்க. இது காலையில நடக்கக்கூடிய மெயின் எக்ஸாம். ஆனா இந்த பேப்பரை உனக்கு திருத்தணும்னு நீ ஆசைப்பட்டனா அதுக்கு இந்த பேப்பர்ல நீ தகுதி ஆகணும். அதனாலதான் இந்த பேப்பர்ல பேரே தகுதின்னு வச்சிருக்காங்க, தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வு மாலை மதியம் தான் நடக்கும். கிட்டத்தட்ட நூறு கேள்விகளுக்கு நடக்கும். இதுல நீ நாற்பது சதவீத மதிப்பெண்களை பெற வேண்டும். அதாவது நாற்பது மதிப்பெண்கள் பெற்றால் நீ பாஸ். அப்பதான் உனக்கு இந்த பேப்பரை திருத்துவோம், இல்லைன்னா திருத்த மாட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்க வேண்டிய புரிதல். நிறைய பேர் தமிழ் தகுதி தேர்வுல ஆப்சென்ட் ஆயிருக்கீங்க. காரணம் என்னன்னா, ஏய் எஸ்ஐ எக்ஸாம் வந்துச்சாமி போய் அப்ளை பண்ணி யாரோ ஒருவர் சொல்லி யாரோ ஒருவரின் மூலமாக அதுக்கு விண்ணப்பிச்சுட்டு காலையில மட்டுமே எக்ஸாம் எழுதிட்டு போன கேங்லாம் இருக்காங்க. அவங்களாம் மதியம் தமிழ் தகுதி தேர்வு இருக்கிறதே தெரியாம போயிட்டாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெறாத காரணத்தினால இல்ல வராத காரணத்தினால இந்த பேப்பர் திருத்தப்படாமையே போயிருக்கு. ஸோ தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று இருக்கு. அதுல நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ். அந்த நாற்பது மதிப்பெண்கள் இப்படி இருக்கணும். அப்பதான் இந்த பேப்பர் திருத்துவாங்க. ஸோ இதெல்லாம் உனக்கு புரிதல் வேண்டும். தமிழ் தகுதி தேர்வை கிளியர் பண்ணணும். அதுக்குன்ட்டு தமிழை உட்காந்து உயிர் மூச்சா படிச்சுட்டு இருக்க கூடாது சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து டுவெல்த் வரையும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு என்பது it's eligibility paper. நீ அதை கிளியர் பண்ணா காலையில எழுதுற பேப்பரை திருத்துவோம், அவ்வளவுதான். உடனே உட்காந்து முழுக்க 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 நான் தமிழ் படிச்சுட்டேன் சார், நான் தமிழ் பாருங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருவள்ளுவருக்கு தம்பி எல்லாம் மாறிடக்கூடாது. புரியுதா? என்ன கேட்டிருக்காங்க? நாற்பது மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ்னா அப்ப அறுபது கேள்விகள் நீ விட்டாலும் பரவாயில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப அதுக்கு எஃபர்ட் கொடுத்து படிக்கும் போது அது எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியாலஜி எடுத்துக்கணும். அதை நான் சொல்றேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் நிறைய ஷார்ட்ஸ் போட போறேன் உங்களுக்கு. தமிழ் தகுதி தேர்வுக்குனே ஒரு குறிப்பிட்ட ஷார்ட்ஸ். அந்த ஷார்ட்ஸ்ல நான் சொல்லக்கூடிய விஷயங்களை டெய்லி ஷார்ட்ஸ்னா எவ்வளவுமா, ஒரு நிமிஷம் என்னென்னவோ பண்ற, ஒரு ஒன்றரை நிமிஷம் ஒரு நிமிஷம் பார்க்க மாட்டியா என்னுடைய வீடியோ ஒரு நாளைக்கு? சார் உங்க வீடியோ நாங்க எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஒரு நிமிஷம் பார்க்க மாட்டோமா? பார்த்துடுறோம் சார் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. பார்த்துடுறோம்னு சொல்றவங்களா ஒரு தம்ஸ் அப்ப போட்டு விட்டுருங்க கமெண்ட்ல, ஓகேவா? ஸோ பாருங்க, அது தமிழ் தகுதி தேர்வுக்காகவே ஸ்பெஷலைஸ்டா போகக்கூடிய ஷார்ட்ஸ். தமிழ் தகுதி தேர்வுல முக்கியமான பாயிண்ட்ஸை கவர் பண்ணுவோம். ஸோ அந்த தமிழ் தகுதி தேர்வை ஈஸியா என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம், ஓகேவா? அது நான் எடுத்துட்டு போறேன். நீ ஒரு பக்கம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சில பாடங்களை மட்டும் படி. அந்த பாடங்கள் என்னன்றதெல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம், சொல்லலாம். தமிழ் தகுதி தேர்வு எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்றது சொல்றோம்ல ஒரு வீடியோல, அதுல தெளிவா சொல்லலாம். அப்ப தமிழ் தகுதி தேர்வுக்கு பிளான் போட்டு படி. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் போட்டு படிக்கணும், பிளான் பண்ணி படிக்கணும். அப்பதான் இந்த பேப்பர் கிளியர் பண்ண முடியும். இந்த பேப்பர்ல பொது அறிவும் இருக்குது, உளவியல் சைக்காலஜியும் இருக்கு. சோ இது ஒரு எஸ்ஐ எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கால மாணவருக்கு புரியுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புரிதல்.
நெக்ஸ்ட், ஒரு ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த நாலு விஷயம், பேசிக் குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலு விஷயம் முக்கியமா இருக்கணும். ஸோ ரெண்டு இதுலையுமே எழுதி போட்டிருக்கேன் பைலிங்குவலா தான், in English and also Tamil. சிலபஸை டீகோட் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. பாடத்திட்டங்களை அறிதல், சிலபஸ் டீகோடிங். இது தெரியாம எவனாலையுமே படிக்க முடியாது. நான் பலமுறை சொல்லிட்டேன், சிலபஸ்ல என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. நானும் படிச்சேன் நானும் படிச்சேன் நானும் படிச்சேன், இது வேண்டாம். நான் எல்லாத்தையும் உட்காந்து படிச்சேன்றதெல்லாம் வேண்டாம். சிலபஸை டீகோட் பண்ணி எதை எதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எதை எதற்கெல்லாம் குறைவான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்ட்டு சிலபஸை டீகோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஒரு தேர்வுக்குள்ள போறவங்களுடைய முக்கிய நோக்கம் அதுதான். ஏன்னா நீ இப்போ ஸ்கூல் புக்கு தான் படிக்கிற. ஸ்கூல் புக்கை படிக்கும் போது முதல்ல வந்து என்ன கொடுத்துருப்பாங்க? பாடத்திட்டம் அறிவோம், அல்லது வந்து என்னென்ன முக்கியமான ஃபோக்கஸ் பண்ணணும் அந்த லெசன்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப சிலபஸை டீகோட் பண்ண கத்துக்கோங்க, பாடத்திட்டத்தை அறிய வேண்டும். அடுத்தது கெய்னிங் the subject knowledge, பாடங்களை பற்றி புரிதல் வேண்டும். எதுக்கு அதை நீ படிக்கிற? சும்மா படிக்கல. இப்ப நீ சிக்ஸ்த்ல படிக்கக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு நைன்த்ல வந்து கனெக்ட் ஆகும். அப்ப எதுக்கு அதை சிக்ஸ்த்ல கொடுத்து திருப்பி உனக்கு நைன்த்ல வந்து அதை கனெக்ட் பண்றான்னா, நைன்த்ல அதனுடைய தொடர்ச்சி இருக்கும். தொடர்ச்சின்னு சொல்றதை விட அதை விட அதிகமான முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்ப சிக்ஸ்த்ல படிச்சது எல்லாம் உனக்கு மறுபடியும் ஒன்பதாம் வகுப்பில் அவர்கள் உனக்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். அப்ப ஒருத்தன் பாடங்களை புரிந்து படித்தால் மட்டும்தான் இதை நம்ம எங்கேயோ படிச்சிருக்கோமே சிக்ஸ்த்லன்னு சொல்லிட்டு அந்த நைன்த் படிக்கும் போது இருக்கக்கூடிய விஷயங்களை சிக்ஸ்த்தோட அவன் என்ன பண்ணுவான், கனெக்ட் பண்ணுவான். அதனாலதான் நான் சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து போங்கன்னு சொல்றேன். எடுத்தோடனே நைன்த் டென்த்ல தான் சார் அதிகமா கேள்விகள் வந்திருக்கு சொல்லிட்டாங்க சார். என் பக்கத்துல இருக்க பையன், நான் நைன்த்து ஃபுல்லா படிக்கிறேன், எடுத்தோடனே நைன்த்து போய் படிச்சேனா ஆ எடுத்தோடனே நைன்த்து போய் படிச்சேனா விளங்குமா சொல்லு? எடுத்த உடனே உன்னை பத்தாவது படியில எத்தனை போய் காலை வைடானா வெப்பிய? ஒரு ஒரு படியா தான் ஏற முடியும். எடுத்த உடனே அப்படியே ஒண்ணு நீ லாங் ஜம்ப் பண்ணல, எக்ரி காலை தூக்கிட்டு போய் பத்தாவது படியில வைக்கிறதுக்கு. ஒரு ஒரு படியா ஏறினாதான் அந்த சக்சஸ், அந்த இடத்துக்கு போயிட்டு தடுமாற்றம் இல்லாமல் நிற்பாய். நான் எகிரி குதிப்பேன் சார் பத்தாவது படிக்கிட்டுனா குதி, தடுமாற்றம் வராது. போய் குச்சோன்னு ஸ்ட்ராங்கா நின்றுடுவியா? தடுமாறுவேன். அப்ப அந்த தடுமாற்றம் வேண்டாம். அப்ப ஒரு ஒரு படியா போ. அப்ப சிக்ஸ்த்ல இருந்து போ, sixth seventh eighth ninth tenth. அதனால தான் ரைட் டெஸ்ட் பேட்சுமே அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது. அப்ப சிக்ஸ்த்ல இருந்து டென்த் போ, பேஸ் பண்ணி கரெக்டா போனா உன்னால என்ன பண்ண முடியும், ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். அப்ப சிக்ஸ்த்ல சொல்ல வேண்டிய விஷயத்தை ஏன் நைன்த்தோட கனெக்ட் பண்றான்ற ரீசன் புரிஞ்சு படிப்பேன். அதனாலதான் பாடங்களை பற்றி புரிதல் வேண்டும்னு சொல்றேன். மூணாவது கேதரிங் அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், முக்கிய குறிப்புகளை குறிப்பெடுக்க வேண்டும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒரு லெசன் படிக்கிறேன் அப்படின்னா ஒரு மைண்ட் மேப் மாதிரியோ இல்லையா அதை ஒரு எழுதி வச்சுக்கோ. அந்த மாதிரி சும்மா ஒரு அழகா எழுதி வச்சுட்டேன்னா ஃபைனல் டைம்ல நீ ஃபுல் லெசன்ஸ் படிக்க வேண்டாம், அந்த ஓவரால் பாயிண்ட்ஸ் ரிவிஷன் இருந்தா போதும். அதனால தான் முக்கிய குறிப்புகளை குறிப்பெடுத்து படிக்க வேண்டும் சொல்லியிருக்கேன். Either you highlighting the points, நீ படிக்கும் போது ஹைலைட் பண்ணிருக்கலாம், இல்லையா அந்த படிச்ச லெசன்ல உனக்கு என்னெல்லாம் முக்கியம்னு தோணுதோ அது ஒரு மைண்ட் மேப் மாதிரி எடுத்து வெளியே செக்ரிகேட் பண்ணி எழுதிருக்கலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீ வந்து என்ன பண்ணணும், ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஒரு லெசனை படிச்சேன், நானும் பத்து பக்கத்தை புரட்டினேன் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் படிப்பு கிடையாது. அந்த பத்து பக்கத்தை புரட்டி என்ன விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்ட, அந்த தெரிஞ்ச விஷயத்தை எப்படி இனிமே ஞாபகம் வச்சுக்குவே, அதை எப்படி நோட்ஸா எடுப்ப அப்படின்றது தான் முக்கியம். அப்ப இந்த மூணு விஷயத்தை ஒருத்தன் படிக்கும் போதே கண்டிப்பா பண்ணிடணும். பாடத்திட்டத்தை அறிஞ்சு படிக்கணும், அந்த பாடங்களை பற்றி புரிதல் கண்டிப்பா வேணும். அடுத்தது முக்கிய குறிப்புகளை மற்ற குறிப்பெடுக்கணும்.
Last, practising a mock test, தேர்வுகளை எழுதி பார்த்தல். புரியுதா? ஹிஸ்டரியில முகலாயர்களை பற்றி படிச்சுட்டேன், சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் முகலாயர்கள் எங்கெங்கெல்லாம் கவர் ஆயிருக்காங்களோ எல்லாத்தையும் படிச்சுட்டேன். இல்ல ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி படிச்சுட்டேன். இதெல்லாம் படிச்சு முடிச்ச உடனே நான் படிச்சுட்டேன் அப்படின்றத எப்படி நீ டெஸ்ட் பண்ணுவ? ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் டெஸ்ட் பண்ண முடியும். அப்ப கண்டிப்பா ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அது ரிலேட்டடா. அப்போ நான் சிக்ஸ்த் படிச்சுட்டேன் சார், அறிவியல் படிச்சுட்டேன் அப்படின்னா அறிவியல் ரிலேட்டடா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நீ டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்பதான் எவ்வளவு படிச்சிருக்க, அது எவ்வளவு மூளையில தங்கி இருக்கு, எவ்வளவு மூளை விட்டு ஓடி இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப டெஸ்ட் போடாம எதுவுமே பண்ண முடியாது இல்ல. இதை தான் நான் பல முறை சொல்றேன். அப்ப ரிட்டர்னிங் ரை படிக்கிறதுக்கு நீ பாதி முக்கியத்துவம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா டெஸ்ட்டுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பா கொடுத்தாகணும். அதனால ஒரு எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேசிக்கா பண்ண இருக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? ஓகே. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த உங்களுடைய ஸ்டடி பிளான் டேபிளேஷன் போட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கு முழு நேர தேர்வுகள் எப்படி படிக்க வேண்டும், பகுதி நேர தேர்வுகள் எப்படி படிக்க வேண்டும்ன்றதை தெளிவா கொடுத்துருக்கேன். இது சப்ஜெக்ட். நான் ஆல்ரெடி சொன்னேன் ஜிஎஸ் பிளஸ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஜிஎஸ்ல வந்து உனக்கு அறிவியல் இருக்கும், சமூக அறிவியல் இருக்கும், பொது அறிவுன்னு சொல்லக்கூடிய ஜிகே வித் கரண்ட் அஃபேர் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுதான் ஜிஎஸ்ல மூன்று பகுதிகளாக பிரிய போது அதில் அறிவியல்ல இருந்து மட்டுமே உனக்கு கிட்டத்தட்ட முப்பது கேள்விகளும், சமூக அறிவியல்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகளும், நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து ஒரு பதினைந்து கேள்விகளும் வருவதாக நான் போன வீடியோவிலே கூறியிருந்தேன். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஓகேவா? இது தேர்வுக்கு ஒரு முழு நேர தேர்வுகளா இருந்தா, ஒரு பகுதி நேர தேர்வுகளா இருந்தா எப்படி ஒதுக்கி படிக்கணும் அப்படின்றதான் இங்க டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஒரு முழு நேர தேர்வர்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது குறைந்தது படிக்க வேண்டும். எட்டு மணி நேரம் கண்டிப்பா படிக்கணும். இதே நான் பகுதி நேரமா தான் சார் படிக்கிறேன் அப்படின்றவங்க குறைஞ்சது ஆறு மணி நேரம். ஒரு மெயின் டிஃபரன்ஸ் ரெண்டு மணி நேரம் உங்களால அவங்களுக்கு கூட கம்பேர் பண்ண முடியாது. சார் என்ன சார் சொல்றீங்க, ஆறு மணி நேரமா, அதுவே எனக்கு பெரிய டாஸ்கே அப்படின்னா, மா ஏற்கனவே குடும்ப கஷ்டங்களை சுமப்பதற்குத்தான் இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். அந்த கஷ்டம் கஷ்டமாவே போயிடணும்னு நினைச்சிட்டேன், கஷ்டமாவே இருக்கணும்னு நினைச்சா இந்த ஆறு மணி நேரம் எனக்கு ஒதுக்க தேவையில்லை. இல்ல சார் நான் நிறைய பட்டுட்டேன் கஷ்டம், இதுன்னா ஆறு மணி நேரம், இந்த மூணு மாசம் பட்டுடுறேன், இந்த கஷ்டத்தையும் பட்டுடுறேன் போதும், இந்த மூணு நாலு மாசம் இந்த ஆறு மணி நேரம் கஷ்டத்தையும் பட்டுடுறேன், ஆனா அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இருக்கக்கூடிய நேரங்களில் நேரத்தை மிச்சம் பிடிச்சு பொழுதுபோக்குகளில் ஈடுபடாமல் அல்லது போக்குவரத்துல நீங்க செலவிடுற அந்த வீணான செலவுகளை வந்து குறைச்சிக்கிட்டு அந்த நேரங்களை குறைச்சிக்கிட்டு நீ இந்த ஆறு மணி நேரத்தை வெற்றி யூட்டிலைஸ் பண்ணனா உன்னாலையும் இந்த தேர்வை இவர்களுக்கு ஈக்குவலா கிளியர் பண்ண முடியும். நீ ஒன்றும் சலைச்சவன் கிடையாது. ஏற்கனவே நீ குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு படிச்சுட்டு இருக்க, இவங்கள மாதிரி கிடையாது நீ. இவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ.
ஒர்க் ஃப்ரீ, டைம் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. ஏன்னா யாரோ ஒருத்தர் பைசா அனுப்பி யாரோ ஒருத்தருடைய இதுல உட்காந்து சொகுசா படிச்சுட்டு இருக்காங்க. நீ அவங்கள மாதிரி கிடையாது. உழைக்கிற உழைச்ச காசுல உன்னால முடிஞ்சதை குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு உன்னையும் பார்த்துக்கிட்டு நீ பண்ணிட்டு இருக்க. அப்போ உன்னால இவங்களுக்கு ஈக்குவலா போட்டி கொடுக்க முடியும். ஆறு மணி நேரம் தானே, ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கும் உனக்கும் லேகிங் டைம் அது மட்டும்தான். அந்த ரெண்டு மணி நேரத்தெல்லாம் மறந்துட்டு படிக்க ஆரம்பி. நான் கேட்கறது இதுதான். இந்த முழு நேர தேர்வுகளுக்கு எக்ஸ்ட்ரா படிச்சா எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா எட்டு மணி நேரத்துக்கு குறையாம படிங்க. பகுதி நேர தேர்வுகள் குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது உன்னுடைய படிப்பை ஒதுக்கிக்கோ. அறிவியல், சமூக அறிவியல், இது ரெண்டுத்தையுமே அவங்களுக்கு ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த ரெண்டு மணி நேரம் லேகிங்ன்றது இங்கதாம்மா. அறிவியல்ல ஒரு மணி நேரம் பிடித்தம் பண்ணியிருக்கேன், சமூக அறிவியல்ல ஒரு மணி நேரம் பிடித்தம் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். இந்த முழு நேர தேர்வர்கள் வந்து அறிவியல் ஆகட்டும் அல்லது சமூக அறிவியல் ஆகட்டும் தினசரி ஒரு மூன்று மணி நேரமாவது படிக்கணும். அந்த டைமை வந்து நான் இங்க ஒரு ரேண்டம் ஒரு டைம் கால்குலேஷன் போட்டு கொடுத்துருக்கேன். இந்த இந்த டைம்ல படிங்க, உனக்கு ஒரு நாள் யூட்டிலைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் முழு நேர தேர்வுகளை பார்த்துடலாம். ஒரு முழு நேர தேர்வர்களாக இருந்தால் காலை எழுந்தவுடன் அஞ்சுல இருந்து அஞ்சரை மணி வரையும் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள், முந்தன நாள் என்ன நடந்துச்சு இந்த நாட்டுல இந்த உலகத்துல அப்படின்றத ஒரு பேப்பர் மூலமாவோ அல்லது ஒரு ஆப் மூலமாவோ ஏதாவது ஒரு ஒன்னத்தின் மூலமாகவோ தினசரி காலை ஒரு அரை மணி நேரம் எதுக்கு ஒதுக்கிக்கோங்க, நடப்பு நிகழ்வுகளுக்கு ஒதுக்கிக்கோங்க, போதும். Half an hour is more than enough. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல நீ அந்த டேட்டாவை படிக்கும் போது அது ரிலேட்டடா சில ஸ்டாட்டிக் ஜிகே பாயிண்ட்ஸ் வந்து மைண்டுக்குள்ள சேவ் ஆயிடும். ஏன்னா அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. புரியுதா? அப்ப நடப்பு நிகழ்வுகளுக்காக அவர்கள் ஒதுக்கக்கூடிய நேரம் காலை அரை மணி நேரம், அதுவும் ஐந்துல இருந்து ஐந்தரை. இதையே ஒதுக்கிட்டீங்கனாலே மேக்சிமம் இதாயிடும். அப்ப அஞ்சரைல இருந்து ஆறு ஃப்ரீ ஆயிட்டு உன்னுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் உன்னை நீ பார்த்துக்கோ பத்திரமா. ஓகேவா? அடுத்தது காலை ஆறுல இருந்து எட்டு, ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு, ரெண்டு மணி நேரம் அறிவியலுக்கு படி. காலையில அறிவியல் படிச்சுன்னா இன்ட்ரெஸ்டா இருக்கும். சமூக அறிவியல்னா கூட ஏதாவது வரலாறு கதை சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அறிவியல் படிச்சா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஏதோ ஒரு புது விஷயத்த, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த உனக்கு அறிவியல்ல பிசிக்ஸ் மூலமாவோ இல்ல கெமிஸ்ட்ரி மூலமாவோ உனக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஞாபகப்படுத்துவாங்க. அப்ப காலை ஒரு ரெண்டு மணி நேரம் அறிவியலுக்கு ஒதுக்கு. இதே சமூக அறிவியலுக்கு மூணு மணி நேரம் ஒதுக்கியிருக்கேன். அதுதான் காலை பத்து டு ஒன்னு. ஏன்னா இந்த நேரம் வந்து சாப்பிட்டு தெம்பா வந்து உட்காருவேன். அப்ப எட்டு மணில இருந்து பத்து மணி வரையும் நீ குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு டிஃபன் சாப்பிட்டு அதுக்கெல்லாம் ஒதுக்கிட்டு பத்து டு ஒன்னு வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடு சமூக அறிவியல். இதுவே த்ரீ ஹவர்ஸ் வந்துடும். அப்ப காலையில ஃபுல்லா சமூக அறிவியல், அது எய்தர் நீங்க ஹிஸ்டரி படிக்கலாம், இல்ல ஜியாகிரபி படிக்கலாம், இல்ல பாலிட்டி படிக்கலாம், இல்ல எக்கனாமிக்ஸ் படிக்கலாம், ஏதோ ஒண்ணு. புரியுதுங்களா? திருப்பியும் ஆறு டு எட்டு ஃப்ரீயா தான் இருக்கேன். அந்த ஆறு டு எட்டு நீ சமூக அறிவியல் படிக்கலாம் இல்லையா? ஏன்னா அதிகமா இருக்கும்ல சிலபஸ் நமக்கு. ஆறு டு எட்டு சமூக அறிவியல் படிக்கலாம். இல்ல இந்த ஆறு டு எட்டை வந்து அறிவியலுக்கு போட முடியாதவங்க நான் பிசிக்கல் எதுக்குன்னா போறேன்னு சொல்றவங்க இந்த ஆறு டு எட்டை அதுக்கு காம்பன்சேட் பண்ணிக்கோ அறிவியலுக்காக. புரியுதா? அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு, சாயங்காலம் நாலு டு அஞ்சு மறுபடியும் அறிவியல் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றேன். புரியுதா? அப்ப டைமை வச்சு படிங்க. காலையில மூணு மணி நேரம், சாரி இது ஒரு அறிவியலுக்கு ஒரு மூணு மணி நேரம், சமூக அறிவியலுக்கு ஒரு மூணு மணி நேரம்.
இதே உளவியல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க எழுதியிருக்கேன் முழு நேர தேர்வுகளை முதல்ல முடிச்சிடலாம். உளவியல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு வகையா ஒன்று கொடுத்துருக்கேன் டைமிங். அதாவது மதியம் ரெண்டரை டு மூணு கணிதமும் உளவியலும் பார்க்கறதுக்கான நேரமா ரெண்டரை டு மூன்றரை கொடுத்துருக்கேன், ஒரு மணி நேரம். ஏன்னா மதியம் சாப்பிடுவீங்க, சாப்பிட்டோன்னே தூக்கம் வரும். தூக்கத்தை தவிர்ப்பதற்கு நம்ம பிசிக்கலா நம்மளுடைய பாடியை ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கணக்கு போடுறதும் மூளையையும் இதையும் ஆக்டிவா வச்சுக்கிட்டா, ஏன்னா அப்ப எடுத்துட்டு போய் சமூக அறிவியல் வச்சுப்பாரு, அக்பர் வந்தார் தூங்கிடுவேன், இல்ல கோல் சுத்துச்சு, கோல் சுத்துதோ இல்லையோ உன் தலை நல்லா சுத்தும் தூங்கிடுவேன். புரியுதா? அப்ப அந்த டைம்ல படிக்கும் பொழுது நீ உளவியலுக்கும் கணிதத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடு. ஏன்னா அது உன் மூளைக்கும் வேலை கொடுக்கும், உன் கைக்கு வேலை கொடுக்கும், நீ உட்காந்து எழுதுவ, சால்வ் பண்ணுவ. அதனாலதான் ரெண்டரை டு மூன்றரை எதுக்கு ஒதுக்கிட்டேன், உளவியல் அல்லது கணிதம். சரி, உளவியல் ஈஸியானதுமா, கணிதம் கொஞ்சம் கஷ்டமானது. மேக்ஸ்ல ஃபார்முலா சம்ஸ்லாம் இருக்கும். அதுவும் நான் சொல்லிட்டேன், திங்கள் புதன் வெள்ளி ஆல்டர்னேட் டேஸ். அதுல வந்து நீ உளவியல் பாக்குறனா செவ்வாய் வியாழன் சனி இந்த நாட்கள்ல கணிதம் பாரு. ஞாயிற்றுக்கிழமை லீவ் லீவ் உனக்கு, ஏன்னா அதுக்கு டெஸ்ட் போட்டுக்கலாம். சரியா? அப்போ திங்கள் புதன் வெள்ளிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டையும் செவ்வாய் வியாழன் சனிக்கு ஒரு சப்ஜெக்டையும் ஒதுக்கிக்கோ, உளவியலும் கணிதத்தையும். அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு டெய்லியும் ஆஃப் அன் அவர், அந்த ஆஃப் அன் அவர் நைட்ல ஒதுக்கிக்கோ. இது நைட்டுமா ten to ten thirty night, ten to ten thirty ஒரு ஆஃப் அன் அவர் படி. ஏன்னா நல்லா தூங்கிடுவேன். இங்கிலீஷ்லாம் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோ, சூப்பரா தூக்கம் வரும் இங்கிலீஷ் படிச்சு முடிச்சிட்டோனே. அப்ப டென் டு டென் தேர்ட்டி ஒரு ஆஃப் அன் அவர் வந்து ஒதுக்கி ஒரு சாப்டர் அல்லது ஒரு பார்ட், ஒரு சாப்டர்ல ஒரு பார்ட்டாவது கவர் பண்ணிட்டு படி. அதுவுமே திங்கள் புதன் வெள்ளியில தமிழ் படிக்கிறேன்னா செவ்வாய் வியாழன் சனியில இங்கிலீஷ் படிச்சோம். இப்படி மேட்ச் பண்ணிக்கோ. கணிதம் படிக்கிறப்போ தமிழ் படிச்சிடு, கணிதம் படிக்கிறப்ப என்ன பண்ணிட்டு தமிழ் தமிழ் படிச்சிடு. ஏன் நான் சொல்றேன்னா தமிழ் வந்து ரொம்ப ஈஸி, கணிதம் வந்து கொஞ்சம் ஃபார்முலாவா இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டஃப் ஒரு ஈஸி, தமிழ் ஈஸி கொஞ்சம் மேட்ச் பண்ணிடு. அடுத்தது இங்கிலீஷ் எப்போ படிக்கிறேன், ஏன்னா இங்கிலீஷ் பாதி பேருக்கு வராது இல்ல. இங்கிலீஷ் படிக்கும் போது ரீசனிங் படிச்சிடு. ஏன்னா ரீசனிங் ஈஸி, இங்கிலீஷ் கொஞ்சம் என்னது சொதப்போம். ஸோ இது ரெண்டுத்தையும் ஜோடி சேர்த்துக்கோ, அது ரெண்டுத்தையும் ஜோடி சேர்த்துக்கோ. அப்போ ஒன்றரை மணி நேரத்தை இப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். புரியுதா? லாஸ்ட் வாரம் ரெண்டிலிருந்து மூன்று தேர்வுகள் டெஃபினட்டா போடணும். நான் ஃபுல்லா டெஸ்டே போட சொல்ல, வாரத்துல ஒரு ரெண்டு டெஸ்ட் அட்லீஸ்ட், இல்லைன்னா மூணு டெஸ்ட். இது ஆரம்ப காலத்தில். இதுவே வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு, டெஸ்ட்லாம் கிட்ட வருதுன்னா கண்டிப்பா நான்கு தேர்வுகள் கட்டாயம் போட வேண்டும் ஒரு முழு நேர தேர்வராக இருந்தா. புரியுதா? வாரத்தில் ரெண்டுல இருந்து மூன்று தேர்வுகள் ஆரம்ப காலகட்டத்தில் நீ பிராக்டிஸ் பண்ற மாதிரி இருந்தாலுமே ஒரு முழு நேர தேர்வரா இருந்தா வாரத்துக்கு எத்தனை தேர்வுகள் கட்டாயம்? நாலு தேர்வுகள் கட்டாயம். இது வந்து ரெகுலரா படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்டடி பிளான். இதே நான் வந்து பகுதி நேரம் சார், பார்ட் டைம்ல படிக்கிறேன்னா இது எல்லாமே உங்களுடைய சாய்ஸ். தினசரி காலை அரை மணி நேரம் ஒதுக்கணும். அந்த காலை என்பது நீ உன்னுடைய ரெஸ்ட் ரூம்ஸ்ல யூஸ் பண்ற டைமா இருக்கலாம், இல்லையா பஸ்ல போகக்கூடிய டைமா இருக்கலாம். ஏதோ ஒரு டைம்ல நியூஸ் உட்காந்து ஆப்லயோ இல்லைன்னா அதுக்கு செய்தியாவோ கேட்டுக்கிறதுக்கான ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கிக்கோ, இல்ல பேப்பரை படிச்சுக்கோ. இது வந்து அது உங்கள் விருப்பம், அதனால தான் சொல்லிட்டேன். அதே மாதிரி பகுதி நேர தேர்வர்கள் இந்த சயின்ஸையும் சோசியலையும் படிக்கிறது கூட அவர்கள் விருப்பம் தான். சார் எனக்கு ஒன்பது மணிக்கு தான் ஆஃபீஸ், நான் ஒன்பதுக்கு போனோம்னா கூட எட்டு ஐம்பது கிளம்புனா போதும், இல்லை எட்டரை கிளம்புனா போதும்னா காலையிலே சயின்ஸ் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தை ஒதுக்கி.
திருப்பி நைட்டு வந்துட்டு சாயங்காலம் வந்துட்டு சோஷியலை படிச்சுடு. ஸோ அந்த ரெண்டு மணி நேரம் ஒதுக்குறதுன்றது உன்னுடைய சாய்ஸ். ஏன்னா நீ தான் உன்னுடைய டைமை வச்சிருக்க. ஏன்னா எல்லாருக்குமே நான் சொல்ற டைம் ஒத்து வராது. ஏன்னா இது வந்து எல்லாருமே வெட்டியா இருக்காங்க, எல்லாருமே அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டாக வந்து எஸ்ஐக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னும் போது ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க எனக்காக கொடுத்துருக்காங்க. அதனால நான் ஒரு டைம் சொல்றேன், அது அவங்க விருப்பம்னா எடுத்துக்க போறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய வழியை பார்த்துட்டு போக போறாங்க. ஆனா இதுல வந்து அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஜாப் ரோல்ஸ் இருக்கும். யாரையுமே நான் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் பண்ணி இப்படிதான் படிக்கணும் அப்படிதான் படிக்கணும்னு சொல்ல முடியாது. அதனால தான் உங்கள் விருப்பம்னு எழுதி போட்டேன். புரியுதா? இந்த விருப்பத்தின் அடிப்படையில் நீங்க அந்த ரெண்டு மணி நேரத்தை ஒதுக்கி அறிவியலுக்கும் சமூக அறிவியலுக்கும் ஒதுக்கிக்கோங்க. அதே மாதிரிதான் அவங்களுக்குமே தினமும் ஒரு மணி நேரம் வந்து சைக்காலஜிக்கும் அரை மணி நேரம் தமிழ் இங்கிலீஷ்க்கும் ஒதுக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுவுமே முக்கியம், ஸ்கோரிங் பாயிண்டே அதுதான், ஸ்கோரிங் ஏரியா மாதிரி. ஸோ அவங்களுக்குமே அதே தான், ஏழு டு எட்டு வேலையிலேருந்து வந்த உடனே சம் இதை போட்டு பார்த்துருங்க. ஏழுலேருந்து எட்டு மணி வரையும் யாரா இருந்தாலும் ஒரு ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிடும், ஏழுக்கு வரேன்னா ஏழுலேருந்து எட்டு மணி வரையும் என்ன பார்த்துரு, சைக்காலஜி பார்த்துரு. நைட்டு தூங்க போகும்போது பத்து டு பத்தரை வந்து எது பார்த்துரு, நம்மளுடைய இங்கிலீஷ் அல்லது தமிழ் பார்த்துரு. இவங்க கண்டிப்பா எனக்கு கடைசி வரையும் வாரத்துல ஒரு ரெண்டு அல்லது மூன்று தேர்வுகள் கட்டாயம் போட்டுக்கிட்டே இருக்கணும். இவர்களுக்கு நான்கு தேர்வுகள் ஆரம்பமா முதல்ல ரெண்டு மூணு, அப்புறமா நாலு கட்டாயம்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க கண்டிப்பா ரெண்டுல இருந்து மூன்று தேர்வுகளாவது போடணும். அதுல ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த அன்னைக்கு டெஸ்ட் போட்டு பார்த்துரு. கொஞ்சம் விட்டதெல்லாம் சிலபஸ் ஏதாவது வாரத்துல வந்து ஒரு சில நாள் நீ ஒதுக்க முடியாம போயிருக்கலாம் படிக்கிறதுக்கு, அந்த நாளெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை படிச்சு முடிச்சுட்டு டெஸ்ட்டும் போட்டு பார்த்துரு. இதுதான் பெட்டர் வே டு ஸ்டடி. நான் ஒர்க்கிங் போறேன், நான் இல்லை வீட்டில் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், என்னால் இவ்வளோ டைம் தான் ஒதுக்க முடியும்னா இது மாதிரி படிங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலைன்றது கேரண்டி. சரியா? இந்த கடைசி ஸ்லைட்ல சொல்லியிருக்கேன் பாருங்க, இதுவா அல்லது அதுவா நீயே முடிவு செய்யுன்னு சொல்லிட்டேன். நீயே முடிவு செய். ஸ்டடி பிளான் நான் கொடுத்தாச்சு. நூத்தி நாற்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுக்க போறேன்னு கேள்விக்குறியோட இருக்க போறியா, இல்ல நீ நூத்தி நாற்பதுக்கு எடுக்க போற மார்க் ஒரு ஆச்சரியத்தை கிளப்ப போதா? வித்தியாசம் புரியுதா? நூத்தி நாற்பதுக்கு எவ்வளவு மார்க் எடுக்க போறேன்னு கேள்விக்குறியோட இருக்க போறியா, நீ இன்னமும் எவ்வளவு எடுப்பேன் அவ்வளவு எடுப்பேன் கேள்விக்குறியா இருக்க போறியா, இல்லையா நூத்தி நாற்பதுக்கு நான் எடுக்கிற மார்க் தான்டா டார்கெட்டே ஃபிக்ஸ் பண்ணும், கட் ஆஃபே ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட வைக்க போறியா அப்படின்றத நீயே முடிவு செய்யணும். உன் கையில விட்டுட்டோம் முடிவை. ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஸ்டடி பிளான் நான் ஒன்று கொடுத்துருக்கேன், இப்படிலாம் படிங்க அப்படிலாம் படிங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோலையும் சிலபஸை டீகோட் பண்ணி நானே ஒன்று போடுறேன். ஸோ அதுக்கப்புறமா pattern of the blueprint already நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நிறைய அப்லோட் பண்ணுறோம், ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய விஷயத்தை ஷேர் பண்ண போறோம் இதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டடிஸ் ரிலேட்டடாக. நீங்கள் தான் தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நம்ம எழுந்திருச்சு வரப்போகிறோம். ஓகேவா? ஸோ நிறைய எழுந்திருச்சு மீண்டு எழ போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட எக்ஸாம் இல்லாமல் எக்ஸாம் இல்லாம படிப்பு இல்லாம எல்லாமே இல்லாம இருந்துட்டோம். இதுக்கப்புறம் வேலை இல்லாம இருக்க முடியாது இல்ல, வேலை வேணும். அப்படி வேலை வேணும் அப்படின்னா எழுந்திருச்சு வரதுக்கு ரெடியா இருங்க, படிக்க ரெடியா இருங்க. புரிஞ்சுச்சா? சரி, படிப்போம், இணைவோம், தொடர்வோம் நம்மளுடைய பயணத்தை. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம். மகேஷ், ஒரு குரல் முடியுதே, வரணும்லாம் இல்லையா?
புக்ஸு போட்டிங்களா?
நானே போட்டு.